இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனாதிபதி தேர்தல் மாவட்ட முடிவு முதல் சுற்று வாக்கு எண்ணிக்கையின்படி பார்க்கலாம். கொழும்பு மாவட்டம் அனுரகுமார திசாநாயக்க ஆறு லட்சத்து இருபத்தி ஒன்பதினாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி மூன்று, சஜித் பிரேமதாஸ் மூன்று லட்சத்து நாற்பத்தி இரண்டாயிரத்து நூற்றி எட்டு, ரணில் விக்ரமசிங்க இரண்டு லட்சத்து எண்பத்தி ஓராயிரத்து நானூற்று முப்பத்தி ஆறு, நாமல் ராஜபக்ச முப்பதினாயிரத்து நானூற்று முப்பத்தி இரண்டு. இரண்டாவதாக கம்பஹா மாவட்டம் அனுரகுமார திசாநாயக்க எட்டு லட்சத்தி ஒன்பதினாயிரத்து நானூற்று பத்து, சஜித் பிரேமதாஸ் மூன்று லட்சத்து நாற்பத்தி ஒன்பதினாயிரத்து ஐநூற்றி ஐம்பது, ரணில் விக்ரமசிங்க இரண்டு லட்சத்து பதினாறாயிரத்து இருபத்தி எட்டு, நாமல் ராஜபக்ச நாற்பத்தி ஓராயிரத்து நூற்று தொன்னூற்றி மூன்று. யாழ்ப்பாண மாவட்டம் சஜித் பிரேமதாஸ் ஒரு லட்சத்து இருபத்தி ஓராயிரத்து நூற்றி எழுபத்தி ஏழு, அரியநேத்திரன் ஒரு லட்சத்து பதினாறாயிரத்து அறுநூற்றி எண்பத்தி எட்டு, ரணில் விக்ரமசிங்க எண்பத்தி நான்காயிரத்து ஐநூற்றி ஐம்பத்தி எட்டு, அனுரகுமார திசாநாயக்க இருபத்தி ஏழாயிரத்து எண்பத்தி ஆறு, கே கே பியதாசு ஆறாயிரத்து எழுபத்தி நான்கு. களுத்துறை மாவட்டத்தில் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் பெற்றுக்கொண்ட வாக்குகள் மூன்று லட்சத்து எண்பத்தி ஏழாயிரத்து எழுநூற்றி அறுபத்தி நான்கு, சஜித் பிரேமதாஸ் இரண்டு லட்சத்து முப்பத்தி ஆறாயிரத்து முன்னூற்றி ஏழு, ரணில் விக்ரமசிங்க ஒரு லட்சத்து நாற்பத்தி மூவாயிரத்து இருநூற்றி எண்பத்தி ஐந்து, நாமல் ராஜபக்ச இருபத்தி இரண்டாயிரத்து எழுநூற்றி இருபத்தி ஏழு. வன்னி மாவட்டத்தை பொறுத்தவரை சஜித் பிரேமதாச பெற்றுக்கொண்ட வாக்குகள் தொன்னூற்றி ஐந்தாயிரத்து நானூற்றி இருபத்தி இரண்டு, ரணில் விக்ரமசிங்க ஐம்பத்தி இரண்டாயிரத்து ஐநூற்றி எழுபத்தி மூன்று, ப அரியநேத்திரன் முப்பத்தி ஆறாயிரத்து முன்னூற்றி எழுபத்தி ஏழு, அனுரகுமார திசாநாயக்க இருபத்தி ஓராயிரத்து நானூற்று பன்னிரண்டு. திருகோணமலை மாவட்டத்தில் சஜித் பிரேமதாச பெற்றுக்கொண்ட வாக்குகள் ஒரு லட்சத்து இருபத்தினாயிரத்து ஐநூற்றி எண்பத்தி எட்டு, அனுரகுமார திசாநாயக்க நாற்பத்தி ஒன்பதினாயிரத்து எண்ணூற்றி எண்பத்தி ஆறு, ரணில் விக்ரமசிங்க நாற்பதினாயிரத்து நானூற்று தொன்னூற்றி ஆறு, அரியநேத்திரன் பதினெட்டாயிரத்து ஐநூற்றி இருபத்தி நான்கு, நாமல் ராஜபக்ச இரண்டாயிரத்து நூற்றி எண்பத்தி மூன்று. மட்டக்களப்பு மாவட்டத்தில் பெற்றுக்கொண்ட வாக்குகள் சஜித் பிரேமதாஸ் ஒரு லட்சத்து பன்னிரண்டாயிரத்து ஐநூற்றி தொன்னூற்றி எட்டு, ரணில் விக்ரமசிங்க எழுபத்தி இரண்டாயிரத்து இருநூற்றி எண்பத்தி ஏழு, அனுரகுமார திசாநாயக்க முப்பத்தி நான்காயிரத்து நூற்றி ஐம்பத்தி ஒன்று, அரியநேத்திரன் இருபத்தி நான்காயிரத்து ஐநூற்றி நாற்பத்தி ஒன்பது. திகாமடுல்ல மாவட்டத்தில் சஜித் பிரேமதாச பெற்றுக்கொண்ட வாக்குகள் இரண்டு லட்சத்து முன்னூற்றி எண்பத்தி நான்கு, அனுரகுமார திசாநாயக்க ஒரு லட்சத்தி எண்ணாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒன்று, ரணில் விக்ரமசிங்க எண்பத்தி ஆறாயிரத்து ஐநூற்றி எண்பத்தி ஒன்பது,
அரியநேத்திரன் ஒன்பதினாயிரத்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து.
நாமல் ராஜபக்ச ஏழாயிரத்தி ஐநூற்றி எழுபது. கண்டி மாவட்டம் அனுரகுமார திசாநாயக்க மூன்று லட்சத்து தொன்னூற்றி நான்காயிரத்து ஐநூற்று முப்பத்தி நான்கு, சஜித் பிரேமதாஸ் மூன்று லட்சத்து இருபத்தி மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டு, ரணில் விக்ரமசிங்க ஒரு லட்சத்து அறுபத்தி இரண்டாயிரத்து எழுநூற்றி ஏழு, நாமல் ராஜபக்ச பத்தொன்பதினாயிரத்து நானூற்றி மூன்று.
நுவரெலியா மாவட்டத்தில் சஜித் பிரேமதாச பெற்றுக்கொண்ட வாக்குகள் இரண்டு லட்சத்து ஆயிரத்தி எண்ணூற்று பதினான்கு, ரணில் விக்ரமசிங்க ஒரு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரத்து அறுநூற்று பத்தொன்பது, அனுரகுமார திசாநாயக்க ஒரு லட்சத்தி ஐந்தாயிரத்தி ஐம்பத்தி ஏழு, நாமல் ராஜபக்ச எட்டாயிரத்து எண்ணூற்று இருபத்தி ஒன்று. மாத்தளை மாவட்டம் அனுரகுமார திசாநாயக்க பெற்றுக்கொண்ட வாக்குகள் ஒரு லட்சத்தி நாற்பதினாயிரத்து ஐநூற்று நாற்பத்தி நான்கு, சஜித் பிரேமதாஸ் ஒரு லட்சத்தி இருபத்தி ஓராயிரத்து எண்ணூற்றி மூன்று, ரணில் விக்ரமசிங்க ஐம்பத்தி மூவாயிரத்து எண்ணூற்றி இருபத்தி ஒன்பது, நாமல் ராஜபக்ச பத்தாயிரத்து முன்னூற்றி இருபத்தி ஏழு. பதுளை மாவட்டத்தில் பெற்றுக்கொண்ட வாக்குகள் சஜித் பிரேமதாஸ் இரண்டு லட்சத்து பத்தொன்பதினாயிரத்து அறுநூற்றி எழுபத்தி நான்கு, அனுரகுமார திசாநாயக்க ஒரு லட்சத்து தொண்ணூற்றி ஏழாயிரத்து இருநூற்றி எண்பத்தி மூன்று, ரணில் விக்ரமசிங்க ஒரு லட்சத்து பதினைந்தாயிரத்து நூற்றி முப்பத்தி எட்டு, நாமல் ராஜபக்ச பதிமூன்றாயிரத்து எண்ணூற்றி அறுபத்தி ஒன்பது. மொனராகலை மாவட்டத்தில் அனுரகுமார திசாநாயக்க பெற்றுக்கொண்ட வாக்குகள் ஒரு லட்சத்தி நாற்பதினாயிரத்து இருநூற்றி அறுபத்தி ஒன்பது, சஜித் பிரேமதாஸ் ஒரு லட்சத்து முப்பத்தி நான்காயிரத்து இருநூற்றி முப்பத்தி எட்டு, ரணில் விக்ரமசிங்க முப்பத்தைந்தாயிரத்து எழுநூற்றி இருபத்தி எட்டு, நாமல் ராஜபக்ச பன்னிரண்டாயிரத்து எண்ணூற்று முப்பத்தி இரண்டு. ரத்தினபுரி மாவட்டத்தில் அனுரகுமார திசாநாயக்க பெற்றுக்கொண்ட வாக்குகள் இரண்டு லட்சத்து தொண்ணூற்றி ஓராயிரத்து எழுநூற்றி எட்டு, சஜித் பிரேமதாஸ் இரண்டு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரத்து எழுநூற்றி இருபத்தி ஒன்று, ரணில் விக்ரமசிங்க ஒரு லட்சத்து நாற்பத்தி ஐந்தாயிரத்து முப்பத்தி எட்டு, நாமல் ராஜபக்ச இருபதினாயிரத்து ஐநூற்றி எழுபத்தி ஐந்து. கேகாலை மாவட்டம் அனுரகுமார திசாநாயக்க பெற்றுக்கொண்ட வாக்குகள் இரண்டு லட்சத்து நாற்பத்தி ஏழாயிரத்து நூற்றி எழுபத்தி ஒன்பது, சஜித் பிரேமதாஸ் ஒரு லட்சத்தி எண்பத்தி ஐந்தாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பது, ரணில் விக்ரமசிங்க ஒரு லட்சத்தி ஆறாயிரத்தி ஐநூற்று பத்து, நாமல் ராஜபக்ச பதினோராயிரத்து எழுநூற்றி இருபத்தி இரண்டு. அனுராதபுரம் மாவட்டத்தில் அனுரகுமார திசாநாயக்க பெற்றுக்கொண்ட வாக்குகள் இரண்டு லட்சத்தி எண்பத்தி ஐந்தாயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி நான்கு, சஜித் பிரேமதாஸ்
ரெண்டு லட்சத்து இரண்டாயிரத்தி இருநூற்றி எண்பத்தி ஒன்பது.
ரணில் விக்ரமசிங்க எண்பத்தி இரண்டாயிரத்து நூற்றி ஐம்பத்தி இரண்டு, நாமல் ராஜபக்ச பதினைந்தாயிரத்து இருபத்தி ஒன்பது. பொலனறுவை மாவட்டத்தில் அனுரகுமார திசாநாயக்க பெற்றுக்கொண்ட வாக்குகள் ஒரு லட்சத்தி முப்பதினாயிரத்து எண்ணூற்றி எண்பது, சஜித் பிரேமதாஸ் ஒரு லட்சத்தி எழுநூற்று முப்பது, ரணில் விக்ரமசிங்க முப்பத்தி ஆறாயிரத்து தொள்ளாயிரத்தி எட்டு, நாமல் ராஜபக்ச ஐந்தாயிரத்து ஐநூற்றி தொண்ணூற்றி நான்கு. குருநாகல் மாவட்டத்தில் அனுரகுமார திசாநாயக்க பெற்றுக்கொண்ட வாக்குகள் ஐந்து லட்சத்து நாற்பத்தி நான்காயிரத்து எழுநூற்றி அறுபத்தி மூன்று, சஜித் பிரேமதாஸ் மூன்று லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரத்து இருநூற்று தொண்ணூறு, ரணில் விக்ரமசிங்க ஒரு லட்சத்து நாற்பத்தி ஆறாயிரத்து ஐநூற்று இருபது, நாமல் ராஜபக்ச முப்பத்தி எட்டாயிரத்து எழுநூற்று முப்பது. புத்தளம் மாவட்டத்தில் அனுரகுமார திசாநாயக்க பெற்றுக்கொண்ட வாக்குகள் இரண்டு லட்சத்தி ஏழாயிரத்து நூற்று முப்பத்தி நான்கு, சஜித் பிரேமதாஸ் ஒரு லட்சத்தி எழுபத்தி மூன்றாயிரத்து முன்னூற்றி எண்பத்தி இரண்டு, ரணில் விக்ரமசிங்க அறுபதினாயிரத்து எழுநூற்று பத்தொன்பது, நாமல் ராஜபக்ச பதிமூன்றாயிரத்து இருநூற்று எண்பத்தி ஐந்து. காலி மாவட்டத்தில் அனுரகுமார திசாநாயக்க பெற்றுக்கொண்ட வாக்குகள் மூன்று லட்சத்தி அறுபத்தி ஆறாயிரத்து எழுநூற்று இருபத்தி ஒன்று, சஜித் பிரேமதாஸ் ஒரு லட்சத்தி எண்பத்தி ஒன்பதினாயிரத்து ஐநூற்றி ஐம்பத்தி ஐந்து, ரணில் விக்ரமசிங்க ஒரு லட்சத்தி ஏழாயிரத்தி முன்னூற்று முப்பத்தி ஆறு, நாமல் ராஜபக்ச இருபத்தி நான்காயிரத்து முன்னூற்றி எண்பத்தி இரண்டு.
மாத்தறை மாவட்டத்தில் அனுரகுமார திசாநாயக்க பெற்றுக்கொண்ட வாக்குகள் இரண்டு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரத்து அறுநூற்றி அறுபத்தி இரண்டு. சஜித் பிரேமதாச பெற்றுக்கொண்ட வாக்குகள் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரத்து நானூற்றி அறுபத்தி இரண்டு. ரணில் விக்ரமசிங்க எழுபத்தி ஒன்பதினாயிரத்து இருநூற்றி நாற்பத்தி ஒன்பது. நாமல் ராஜபக்ச பதினான்காயிரத்து தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டு. அம்பாந்தோட்டை மாவட்டத்தில் அனுரகுமார திசாநாயக்க பெற்றுக்கொண்ட வாக்குகள் இரண்டு லட்சத்தி இருபத்தி ஓராயிரத்து தொள்ளாயிரத்து பதிமூன்று. சஜித் பிரேமதாச பெற்றுக்கொண்ட வாக்குகள் ஒரு லட்சத்தி முப்பத்தி ஓராயிரத்து ஐநூற்று மூன்று வாக்குகள். ரணில் விக்ரமசிங்க பெற்றுக்கொண்ட வாக்குகள் முப்பத்தி மூவாயிரத்து இருநூற்று பதினேழு. நாமல் ராஜபக்ச பெற்றுக்கொண்ட வாக்குகள் இருபத்தி ஆறாயிரத்து எழுநூற்று ஏழு.